வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திருமலையில் இடம்பெற்ற மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு விழா. திருகோணமலையில் திடீரென்று வைக்கப்பட்ட புத்தர் சிலை, உண்மையான காரணம் வெளியானது. ஈழமண்ணில் புத்தர் சிலையை நிறுவி அடாவடி, ஆதிக்கப்போக்கில் பிக்குகள், தொல் திருமாவளவன் கண்டனம். கனமழையுடன் கூடிய காற்று, யாழில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 64 பேர் பாதிப்பு. ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் பயனர்களுக்கு எச்சரிக்கை. பாடசாலையில் மாணவியை தவறான முறைக்குட்படுத்திய ஆசிரியருக்கு விளக்கமறியல். தங்கத்தின் விலையில் அதிரடி மாற்றம், வெளியான முக்கிய தகவல். கொலையாளிகளிடமிருந்து தப்பிக்க போராடிய இளம் குடும்பஸ்தர், போலீசாரிடம் சிக்கிய தடயங்கள். கட்டுநாயக்கவில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள். யாழில் கடன் சுமையால் உயிர் மாய்த்த இளைஞன். உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், பலத்த காற்று, மின்னல், மழை தொடரும் வாய்ப்பு. AI செயலிகளை கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள், கூகுள் CEO Sundar Pichai தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மாவீர நாளை முன்னிட்டு திருகோணமலை மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவீர பெற்றோர் மற்றும் உரித்துடையோருக்கான மதிப்பளிப்பு நிகழ்வு ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் பிரான்ஸ் வாழ் தாயக உறவுகளின் பேராதரவுடன் வெருகல் பிரதேச மாவீர பெற்றோர்கள் 150க்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றதோடு கலாச்சார மண்டபத்தில் இன்று காலை 10 மணிக்கு இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோர்கள் இசை வாத்தியங்களோடு மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். முதல் நிகழ்வாக பொதுச்சுடரேற்றல், பொதுப்படத்துக்கான மலர் வணக்கத்தை தொடர்ந்து பெற்றோர்கள் ஈகைச் சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தும் நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. அதன்பின் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. பின் மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிக்கும் மாவீரர்களின் நினைவு சுமந்த உரைகள் நிகழ்த்தப்பட்டன. அத்துடன் பிரதேச மக்கள் ஒன்று திரண்டு உணவு சமைத்து பரிமாறி சிறப்பித்தனர். அனைவருடனும் கலந்துரையாடி இறுதியாக மாவீரர்கள் நினைவாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. உணர்வுபூர்வமாக நிகழ்வு சிறப்பாக நடந்து நிறைவு பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், சட்டத்தரணிகள், முன்னாள் போராளிகள், பொது அமைப்புகள், மாவீரர்களின் உறவுகள், பிரதிநிதிகள், மக்கள் என பலரும் உணர்வோடு கலந்து கொண்டனர். கடற்கரையோரத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டுமானங்களை நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்க முற்பட்ட போது பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் வேண்டுமென்று செய்யப்பட்ட முயற்சியே புத்தர் சிலை திடீரென்று வைக்கப்பட்ட நடவடிக்கை என கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் தன்னுடைய விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இச்சம்பவம் மத பிரச்சனை அல்ல, கடலோர விதிமுறைகளை நீண்டகாலம் மீறியதால் ஏற்பட்ட பிரச்சினை. விகாரையின் தலைமை பிக்குவுக்கு சுமார் 127 சதுர அடி பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய நலம்புரி கடைக்கு தற்காலிக உரிமம் வழங்கப்பட்டது. இது 2024ஆம் ஆண்டின் நடுப்பகுதி வரை மட்டுமே செல்லுபடியாகும். அடுத்தடுத்த ஆய்வுகளில் அனுமதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது.
மேலும் அந்த இடம் கடலோர ஒதுக்கீட்டில் கட்டப்பட்ட பல நிரந்தர மற்றும் தற்காலிக குடிசைகள் மற்றும் முகப்புகளை கொண்ட பெரிய அளவிலான வணிக நடவடிக்கையாக மாற்றப்பட்டது. விரிவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் அங்கீகரிக்கப்பட்ட அளவு, நோக்கம் மற்றும் கால வரம்பை விட மிக அதிகமாக இருந்தது. கடலுக்கு அருகாமையில் கடலோர காப்பகத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டது. சுற்றுச்சூழல் பிரச்சனையும் மற்றும் இதை அகற்றும் நடவடிக்கையை தடுக்கவும் சட்டவிரோத வணிக நடவடிக்கையிலிருந்து பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பவும் வேண்டும் என்று செய்யப்பட்ட முயற்சியாகும். எமது நடவடிக்கைகள் கண்டிப்பாக சட்ட தேவைகள் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளை அடிப்படையாக கொண்டவை. எந்தவொரு அரசியல் அல்லது மத கருத்தினால் பாதிக்கப்படவில்லை என்றும் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் அறிவித்தல் வழங்கியுள்ளது. ஈழமண்ணில் திருகோணமலை பகுதியில் நவம்பர் 16ஆம் தேதி புத்தர் சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவிய அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிப்பதாக அந்த கட்சியின் நிறுவனர் தொல் திருமாவளவன் தெரிவித்தார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், ஈழ மண்ணில் திருகோணமலை பகுதியில் நவம்பர் 16ஆம் தேதி புத்தர் சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவியுள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு போலீசார் அதை அப்புறப்படுத்தியுள்ளனர். ஆனால் இலங்கை நாடாளுமன்றத்தில் சிங்கள பௌத்த பேரினவாதிகள் புத்தர் சிலையை அப்புறப்படுத்திய நடவடிக்கையை கண்டித்ததோடு உடனே அதை அங்கே நிறுவிவிட வேண்டும் என்றும் கொக்கரித்தனர். அதையடுத்து மீண்டும் அதே சிலையை அதே இடத்தில் நிறுவியுள்ளனர். இடதுசாரி பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர்களாக காட்டிக்கொள்ளும் JVP அரசு வழக்கமான சிங்கள பேரினவாத அரசுதான் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளது. இந்த அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகமான ஈழமண்ணில் கலாச்சார படையெடுப்பை நடத்தும் ஒரு வடிவமாக அங்காங்கு கௌதம புத்தர் சிலைகளை நிறுவும் நடவடிக்கைகளில் சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதை இதனூடாக காண முடிகின்றது.
திருகோணமலையில் நான் யாழ்ப்பாணம் சென்று வந்த அடுத்த நாள் புத்தர் சிலை ஒன்றை பொதுமக்கள் கூடும் இடத்திலே வைத்திருக்கிறார்கள். எதிர்ப்பு வந்ததும் காவல்துறையினர் அதனை அகற்றியிருக்கிறார்கள். அதன் பின்னர் நாடாளுமன்றத்திலே பிரேமதாசா கட்சியை சார்ந்தவர்கள், எப்படி நீங்கள் சிலையை அகற்றலாம், இது புத்தர்களுக்கான தேசம், பௌத்த மதத்திற்குத்தான் முதல் இடம் உண்டு, எனவே அகற்றிய சிலையை உடனே அங்கே வைக்க வேண்டும் என்று குரல் எழுப்ப உடனடியாக அந்த சிலை அதே இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. புத்தரை தங்களின் ஆக்கிரமிப்புக்கான ஒரு கருவியாக சிங்கள பௌத்த பேரினவாதிகள் பயன்படுத்துகிறார்கள். தமிழர்களின் தாயகமாக உள்ள வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஆங்காங்கே புத்தர் சிலைகளை நிறுவி தமிழர்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமிப்பதும் கலாச்சாரத்தை, தமிழர்களின் நீண்ட நெடிய பாரம்பரியத்தை சிதைக்கிற நடவடிக்கைகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களின் ஆளும் வர்க்கத்தின் இந்த தமிழர் விரோத போக்கை வன்மையாக கண்டிக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு இதிலும் உடனடியாக தலையிட வேண்டும். இதுபோன்ற ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை, கலாச்சார படையெடுப்பு நடவடிக்கைகளை சிங்கள அரசு கைவிட வேண்டும் என்பதை இந்திய அரசு சுட்டிக்காட்ட வேண்டும், வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கனமழையுடன் கூடிய காற்றின் காரணமாக யாழில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 64 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். வேலணை பிரதேச செயலர் பிரிவில் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 13 பேர் பாதிக்கப்பட்டதோடு 4 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பாதிக்கப்பட்டதோடு 2 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 8, ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவில் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 27 பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பாதிக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இதுவரை சுமார் 6700 சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளன. இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு இதனை தெரிவித்துள்ளது. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் மூலம் 600 அவமதிப்பு, அச்சுறுத்தல் மற்றும் நிதி மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதற்கமைய பெண்கள், இளைஞர்கள் மற்றும் குழந்தைகள் சைபர் குற்றங்களால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மொரட்டுவ பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவியொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார் என்று கூறப்படும் ஆசிரியரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மொரட்டுவ நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 14 வயதுடைய மாணவியை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேற்படி மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரும் அதை மூடி மறைக்க முயற்சித்த அதிபரும் மொரட்டுவ போலீசாரால் திங்கட்கிழமை மாலை கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக இருவரும் மொரட்டுவை நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அதிபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதோடு ஆசிரியர் எதிர்வரும் டிசம்பர் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை நேற்று சடுதியாக குறைவடைந்துள்ளது. மீண்டும் அது இன்று அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,53,518 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கரட் தங்கம் கிராம் 44,220 ரூபாய். 24 கரட் தங்கப்பவுன் 3,53,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 40,540 ரூபாவாக பதிவாகியதோடு 22 கரட் தங்கப்பவுன் 3,24,300 ரூபாவாக பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கரணவாய் கூடாவளவு பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் 29 வயதுடைய ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்று அவர் பிரான்ஸ் நாட்டில் இருந்து இலங்கைக்கு வந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு 12 மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததுக்கு அமைவாக குறித்த இளம் குடும்பஸ்தர் வீட்டில் இருந்து மோட்டார் சைக்கிளில் சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரை பின்தொடர்ந்து சென்ற கொலையாளிகள் இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களிடம் தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் குற்றவாளி ஒருவரின் டி-ஷர்ட்டின் ஒரு பகுதி கொல்லப்பட்டவரின் கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் 2 சந்தேக நபர்கள் செல்லும் காட்சியும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. வெளியே சென்ற மகனை காணவில்லை என்ற தாயும் தந்தையும் தேடிச் சென்ற போது வீதியில் இரத்த வெள்ளத்தில் அவர் காணப்பட்டார். பெற்றோர்களால் பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்ற போதும் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். கொலைக்கான காரணம் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. உயிரிழந்தவரின் சடலம் தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நெல்லியடி குற்றத்தடுப்பு போலீசார், யாழ் விசேட குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அச்ச நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் 3 விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க பகுதியில் இன்று காலை நிலவிய கடுமையான பனிமூட்டம் காரணமாகவே குறித்த விமானங்கள் பாதுகாப்புடன் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. மும்பை, ரியாத் மற்றும் குவாங்சோவிலிருந்து வருகை தந்த 3 விமானங்களை இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிலவிய கடுமையான பனிமூட்டம் பார்வை திறனை குறைத்ததால் இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக தரையிறங்குவதை தற்காலிகமாக தடை செய்ய நேரிட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விமானம் தரையிறங்குவதற்கு பாதிப்பாக இருந்த பனிமூட்டமான நிலைமை நீங்கி தற்பொழுது சீரான வானிலை தென்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பண்டத்தரிப்பு பகுதியில் இடம்பெற்றது. அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த ஆ. கஜேந்திரன் என்ற இளைஞனை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இந்த இளைஞன் பண்டத்தரிப்பு பகுதியில் உள்ள தந்தையின் வர்த்தக நிலையத்தில் பணிபுரிந்து வந்தார். நேற்று காலை அந்த வர்த்தக ஸ்தாபனத்தின் களஞ்சிய சாலையில் அவர் தூக்கிட்டு உயிரிழந்தார். கடன் சுமை காரணமாக இந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக மரண விசாரணை அதிகாரி தெரிவித்துள்ளார். நாட்டை அண்மித்து காணப்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது நாட்டை விட்டு விலகிச் செல்வதால் நாட்டின் வானிலையில் அதன் தாக்கம் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நவம்பர் 22ஆம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கடற்பிராந்தியத்தை அண்மித்து பயணிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முல்லைத்தீவு முதல் காங்கேசந்துறை, புத்தளம், கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
AI செயலிகள் சொல்வதையெல்லாம் மக்கள் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது என்று கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பாபெட்டின் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை தெரிவித்தார். அண்மையில் வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். AI செயலிகள் தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. மக்கள் அந்த செயலிகளை மற்ற செயலிகளோடு சேர்த்து பயன்படுத்த வேண்டும். அதேபோல் ஒரே AI தொழில்நுட்பத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. அதனால் தான் மக்கள் கூகுள் தேடுதல் தளத்தையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த கருவிகளை அவை சிறப்பாக செய்யும் சிலவற்றுக்கு மட்டும் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அவை சொல்வதையெல்லாம் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. தற்போதைய AI தொழில்நுட்பங்கள் அதிநவீனமானதாக இருந்தாலும் சில தவறுகளை செய்கின்றன. தொழில்நுட்பம் எவ்வளவு விரைவாக வளர்கிறதோ அதற்கேற்ப அதனால் ஏற்படும் தீங்குகளை தடுக்கின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் வேகமாக உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.